ஹலோ ஃபார்மர்ஸ், நீங்கள் வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, நம்ம வந்து நேற்று பப்ளிஷ் பண்ண வீடியோவோட கண்டினியூஷன் பற்றி பார்க்க போகிறோம். அதாவது நம்ம வந்து மல்லிகை செடியை கவாத்து செஞ்சதுலேருந்து என்னென்ன மருந்துகள் பயன்படுத்தணும், எவ்வளோ அளவு பயன்படுத்தணும், பயன்படுத்துகிற மூலிமா என்னென்ன பலன்கள் செடி கிடைக்கும், இந்த மாதிரி பார்ட் வைஸ் வீடியோ பப்ளிஷ் பண்ணிகிட்ருக்கோம். மல்லிகை செடியை கவாத்து செஞ்சு விட்டதுலேருந்து அதில் வந்து நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, கவாத்து செஞ்சதுலேருந்து எத்தனாவது நாள் பூக்கள் பூக்க ஆரம்பிக்குது அப்படிங்கிறத பற்றியும், செகண்டாக அன்சீசனல் ஃப்ளவரிங், அதாவது பூக்கள் பூக்காத காலங்களான மழைக்காலங்கள்லையும் பனிக்காலங்கள்லையும் பூக்கள் பூக்க வைக்கிறதுக்கு நம்ம என்ன பண்ணணும் அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு நம்ம கவாத்து செஞ்சு விட்டதுலேருந்து எத்தனை நாட்களில் பூக்கள் வந்து அறுவடைக்கு தயாராகுது அப்படின்னு பார்த்துடலாம். நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்குற மல்லிகை செடி பார்த்திங்கன்னா நம்ம ஆகஸ்ட் எயித்தில் கவாத்து செஞ்சு விட்ட மல்லிகை செடி தான். இந்த மல்லிகை செடி வந்து நம்ம இப்போ பூ பறிச்சிட்ருக்கோம். இந்த வீடியோ வந்து ஷூட் பண்ணது செப்டம்பர் சிக்ஸ்த்து. ஸோ சரியாக இருபத்தி ஒம்பதாவது நாள், ஆகஸ்ட் வந்து முப்பத்தி ஓரு நாட்கள், மொத்தமாக இருபத்தி ஒம்பது நாட்களில் இவ்வளோ பூக்கள் பறிக்க ஆரம்பிச்சிருது. நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும் எவ்வளோ மொட்டுக்கள் வந்திருக்கு, நம்ம எவ்வளோ பூக்கள் பறிச்சிருக்கோம் அப்படின்ட்டு. சரியான வெப்பம் கிடச்சிருக்கக்கூடிய எல்லா செடியும், சரியான உரம் இருக்கக்கூடிய எல்லா செடியும், சரியான ஈரப்பதம் தண்ணீர் கிடச்சிட்டு இருக்கக்கூடிய எல்லா செடியும் கவாத்து செஞ்சு விட்ட பிறகு இந்த மாதிரி தான் நல்ல மொட்டுகளை வச்சு பூக்கள் பூக்கும். இதில் வந்து நம்ம மருந்துகள் ஸ்ப்ரே பண்ணுறது தான் ரொம்பவே முக்கியமான விஷயம். இன்கேஸ் புழுக்களுக்கு பயன்படுத்தக்கூடிய மருந்துகளோ நம்ம சொல்லியிருக்கக்கூடிய மருந்துகளையும் பயன்படுத்தாமல் விட்டிருந்தால் இந்த அளவுக்கு பூக்கள் வந்து கொண்டு வர முடியாது. அண்ட் இன்னொன்று, நம்ம நேற்று பப்ளிஷ் பண்ண இந்த வீடியோவில் வந்து மல்லிகை செடி கவாத்து செஞ்சதுலேருந்து ஐந்தாவது மருந்தாக என்னென்ன மருந்துகள் தெளிக்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தோம். இன்றைக்கி வந்து நீங்கள் பார்க்குற வீடியோ ஷூட் பண்ணது ஏற்கனவே நம்ம சொன்ன மாதிரி செப்டம்பர் சிக்ஸ். அப்போது ஆகஸ்ட் தேர்ட்டியில் மருந்து ஸ்ப்ரே பண்ணதுக்கப்புறம் நம்ம அதுக்கப்புறம் செப்டம்பர் ஃபைவ்ல ஒரு மருந்து ஸ்ப்ரே பண்ணியிருந்தோம். அது என்ன மருந்து அப்படின்னா, நீங்கள் வந்து பார்ட் ஃபோர் வீடியோ போய் பாருங்கள், அதில் வந்து நம்ம தெளிவாக சொல்லி இருந்திருப்போம். அது வந்து கராட்டேவும் ப்ளஸ் எமாமெக்டின் பென்சோயிட்டுன்னு சொல்லக்கூடிய இஎம் ஒன் பூச்சிக்கொல்லியும் தான். கராட்டேயில் வந்து lambda cyhalothrin five percentage E C ஃபார்மேட்டில் இருக்குது. இஎம் ஒனில் வந்து emamectin benzoate five percentage S C ஃபார்மேட்டில் இருக்குது. இது ரெண்டுமே புழுக்களுக்காகவும் இலைவலை புழுக்களுக்காகவும் மொட்டு புழுக்களுக்காகவும் பயன்படுத்தலாம். இது இல்லாமல் ஒரு சில சாரஞ்சம் பூச்சிகளும் அரித்துண்ணக்கூடிய பூச்சிகளுமே கேட்கும். ஸோ இது வந்து ஐபிஎம் ஒருங்கிணைந்த பூச்சி மேலாண்மைக்கு நல்ல ஒரு மருந்து இந்த ரெண்டுமே. அண்ட் நம்ம நேற்று பப்ளிஷ் பண்ணி இந்த வீடியோவில் சொல்லியிருக்கக்கூடிய மருந்தையும் இந்த பார்ட் ஃபோரில் நம்ம பயன்படுத்தியிருக்கக்கூடிய இந்த கராட்டே எமாமெக்டின் பென்சோயிட் மருந்தையும் ரெண்டாக பிரித்து ஒரு spray karate emamectin benzoate, second spray profenofos emamectin benzoate, இந்த ரெண்டுத்துக்குமே ஐந்துலேருந்து ஏழு நாட்கள் இடைவெளி எடுத்துக்கலாம். தொடர்ச்சியாக ஒரே மருந்தை பயன்படுத்துறது ஃபைட்டோடாக்சிட்டி ஏற்படுத்தும். ஸோ ஐந்துலேருந்து ஏழு நாட்களுக்கு ஒரு முறை பயன்படுத்தணும்.
நம்ம வந்து இப்போதைக்கு ஆறு நாட்களுக்கு ஒரு முறை மருந்து ஸ்ப்ரே பண்ணிகிட்ருக்கோம். இதுவே போதுமான ரிசல்ட் கிடைக்கிது. ஸோ உங்களுக்கு உங்களோட கிளைமேட்டுக்கு ஏற்ற மாதிரி பயன்படுத்திக்கிங்க. இன்கேஸ் அப்பப்போ மழை சாரல் விழுற மாதிரி பகுதியாக இருந்துச்சுன்னா அவங்க வந்து ஐந்து நாட்களுக்கு ஒரு முறை பயன்படுத்தலாம். அப்படி இல்லை தொடர்ச்சியாக வெயில் அடிக்கக்கூடிய பகுதியாக இருந்துச்சுன்னா ஆறு இல்லைன்னா ஏழு நாட்களுக்கு ஒரு முறை பயன்படுத்தலாம். நெக்ஸ்ட்டு இதில் வந்து அன்சீசனல் ஃப்ளவரிங், அதாவது பூக்கள் பூக்காத காலங்களில் பூக்களை பூக்க வைக்கிறதுக்கு என்ன பண்ணணும் அப்படிங்கிற பற்றி தான் பார்க்க போகிறோம். நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்குறது பார்த்தீங்கன்னா கல்டார்னு சொல்லக்கூடிய பிளான்ட் க்ரோத் ரெகுலேட்டர். இது வந்து மற்ற பிளான்ட் க்ரோத் ரெகுலேட்டர் மாதிரி கிடையாது. இது வந்து ரொம்பவே ஸ்ட்ராங்கான பிளான்ட் க்ரோத் ரெகுலேட்டர். அப்படின்னா இது வந்து ரொம்பவே கம்மியான அளவில் பயன்படுத்தினாலும் இதோட ரிசல்ட் கிடைக்கும். அதே சமயத்தில் அதிகமான அளவில் பயன்படுத்தணும்னா தீங்கான நிகழ்வுகளும் பயிருக்கு ஏற்படும். இலைகள் கருகிறது முதல் செடிகள் சாகிறது வரையான தீங்கான நிகழ்வுகள் ஏற்படும். ஸோ இந்த கல்டார் பிளான்ட் க்ரோத் ரெகுலேட்டர் பொறுத்தவரை நம்ம சொல்லக்கூடிய அளவில் பயன்படுத்துறது ரொம்பவே நல்லது. ஒருவேளை அதுக்கு மிஞ்சி பயன்படுத்தினா அதுக்கேற்ற நன்மையெல்லாம் கிடைக்காது, அதுக்கான தீங்கு தான் விளைவிக்கும். அதாவது பயிரில் சாதாரணமாக வரக்கூடிய மகசூலை கூட இதுக்கு எடுத்து பயிரையே அழிக்கிற அளவுக்கு கொண்டு போயிடும். ஸோ முடிஞ்ச அளவு நம்ம சொல்லக்கூடிய டோசேஜ் பயன்படுத்துங்க. அண்ட் இதை பயன்படுத்துகிறவங்க வந்து குறைஞ்சது அவங்களோட மல்லிகை செடி வந்து ஒரு வயதாவது ஆயிருக்கணும். நடவு செஞ்சு ஒரு வருஷமாவது ஆயிருந்திருக்கணும். அந்த ஒரு வருஷமும் நல்ல சீரான வளர்ச்சி நோக்கி போயிருந்துருக்கணும். இன்கேஸ் பேன் தாக்குதலுக்குள்ளாகி ஒரு இரண்டு அல்லது மூன்று மாதங்கள் வளர்ச்சி கொண்டிருந்தாலோ, இல்லைனா அதிகமான வெப்பமோ, இல்லைனா அதிகமான வறட்சியை தாங்கி வளர்ந்துக்கிட்டு இருக்கக்கூடிய பயிராக இருந்துச்சுனாலோ ஸ்ட்ரெஸ்ஸுக்குள்ளாயிருக்கும். ஸோ அந்த மாதிரி இருக்கவங்களுக்கும் இந்த வீடியோ வந்து பொருந்தாது. அவங்க இந்த கல்டார் மருந்தை பயன்படுத்துறது செடிக்கு ஏற்புடையதல்ல, தீங்கு தான் விளைவிக்கும். ஃபஸ்ட்டு இந்த கல்டாரில் வந்து என்ன டெக்னிக்கல் இருக்குன்னு பார்க்கும்போது paclobutrazol twenty three percentage S C ஃபார்மேட்டில் இருக்குது. சஸ்பென்ஷன் கான்சன்ட்ரேட்டட் தான், திக்கான ஒரு சொல்யூஷனாக தான் இருக்கும். ஸ்மெல் வந்து ரொம்பவே மைல்டான ஆர்டராக தான் இருக்கும். ஏன்னா இது வந்து பிஜிஆர் தான், மற்ற பூச்சிக்கொல்லி மாதிரி எந்த ஒரு ஸ்மெல்லும் இருக்காது. இன்னொன்று நம்ம இதை வந்து சொன்ன மாதிரியே இதோட டோசேஜ் வந்து நம்ம இனிமேல் சொல்கிறோம். ஆனால் அதுக்கு முன்னாடி இதை யார் யார் பயன்படுத்தணும் அப்படிங்கிறது வந்து ரொம்பவே முக்கியம். ஏற்கனவே இன்னொரு தடவை சொல்லிடுறோம். மல்லிகை செடி வந்து குறைஞ்சது ஒரு வயதாவது ஆயிருக்கணும். அந்த ஒரு வருட வளர்ச்சி வந்து வளர்ச்சி குன்றாமல் சீரான வளர்ச்சியில் இருக்கணும். எந்த ஒரு நோய் தாக்குதலோ பூச்சி தாக்குதலுக்கு உள்ளாகி ஒரு இரண்டு மூன்று மாதங்கள் வளர்ச்சி வந்து குன்றி இருக்கக்கூடாது. எந்த ஒரு அசௌகரியத்துலேயும் இருக்கக்கூடிய மல்லிகை செடியாக இருக்கக்கூடாது. அதே சமயத்தில் மல்லிகை செடிக்கு மண்ணில் இருக்கக்கூடிய உரச்சத்து வந்து குறையாமல் இருக்கணும். அப்படி குறைஞ்சிருந்தனாலும் இந்த கல்டார் பிளான்ட் க்ரோத் ரெகுலேட்டர் வந்து பலனளிக்காது. அண்ட் நெக்ஸ்ட்டு இந்த கல்டார் பிளான்ட் க்ரோத் ரெகுலேட்டரை மல்லிகை செடிக்கு எந்த நிலையில் பயன்படுத்தணும் அப்படிங்கிறது வந்து ரொம்பவே முக்கியம். ஃபஸ்ட்டு இதோட ரிசல்ட் வந்து உடனே மல்லிகை செடிக்கு கிடைக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா, ஒன்று மல்லிகை செடியை கவாத்து செஞ்சு விடக்கூடிய நாட்களுக்கு ஒரு ஒரு வாரத்துலேருந்து பத்து நாளைக்குள்ளே இதை வந்து நம்ம சாயில் ட்ரென்ச்சிங்கில் மண்ணில் தண்ணியில் கலந்து செடிக்கு கொடுத்துருக்கணும்.
அதாவது என்றைக்கு மல்லிகை செடியை கவாத்து செய்ய போகிறீங்க அப்படின்னா சரியாக இதுலேருந்து ஒரு வாரத்துலேருந்து பத்து நாளைக்கு முன்னாடி கல்டார் வந்து சாயில் ட்ரென்ச்சிங் கொடுத்துருக்கணும். அப்படி கொடுக்கும்போது என்ன அப்படின்னா பயிரோட வளர்ச்சிக்கு தேவைப்படக்கூடிய இந்த கிப்ரலின் அப்படிங்கிற ஹார்மோனை வந்து இது தடை செய்யும். இது தடை செய்கிறது மட்டும் இல்லாமல் மற்ற பயிரோட வளர்ச்சிக்கு, அதாவது மகசூல் வளர்ச்சியை தாண்டி சும்மா தழுக்கக்கூடிய எக்ஸசிவ் வெஜிடேட்டிவ் ஸ்டேஜ், அதிகமான தாவர நிலை வளர்ச்சியை கட்டுப்படுத்தி அதை அப்படியே மகசூலாக இது வந்து கன்வெர்ட் பண்ணும். பூ வகை பயிராக இருந்துச்சுன்னா மொட்டுகளாக உருவாக்கும். இதுவே காய் வகை பழ வகை பயிராக இருந்துச்சுன்னா அதில் வந்து அதிகமான பூக்கள் பூத்து அதிகமான பிஞ்சுகளை பிடிக்க வைக்கும். ஸோ இதுதான் இந்த கல்டரோட ப்ராசஸ். அண்ட் அதே மாதிரி இந்த பிளான்ட் க்ரோத் ரெகுலேட்டரான கல்டரை பயன்படுத்துகிற பட்சத்தில் இதை பயன்படுத்துறதுக்கு முன்னாடியும் பின்னாடியும் குறைஞ்சது ஒரு பதினஞ்சு நாட்களுக்கு மற்ற எந்த ஒரு பிளான்ட் க்ரோத் ரெகுலேட்டரும் பயன்படுத்தக்கூடாது. அது பயிரோட எந்த ஒரு வளர்ச்சியை ஊக்குவிக்கிறதா இருந்தாலும் சரி பயன்படுத்துறது செடிக்கு நல்லது கிடையாது. ஸோ பதினஞ்சு நாட்களுக்கு முன்னாடி, அதாவது நம்ம கவாத்து செஞ்சு விடுறதுக்கு ஒரு பத்து நாளைக்கு முன்னாடி பயன்படுத்தணும்னு சொல்லியிருந்தோம். அப்படி இருக்க பட்சத்தில் நம்ம கல்டார் பயன்படுத்துறதுக்கு பதினஞ்சு நாட்களுக்கு முன்னாடி எந்த ஒரு பிளான்ட் க்ரோத் ரெகுலேட்டரும் பயன்படுத்தியிருக்கக்கூடாது. அதே மாதிரி சாயில் ட்ரென்ச்சிங் கொடுத்த பிறகும் எந்த ஒரு பிளான்ட் க்ரோத் ரெகுலேட்டரும் கொடுக்கக்கூடாது. எதனாலனா இது வந்து ஹார்மோனை வந்து சேஞ்ச் பண்ணிகிட்டு இருக்கோம். அதாவது பயிரோட மகசூல் எடுக்கிறதுக்கான ப்ராசஸில் இது ரொம்பவே அதிகமாக இருக்கிற பட்சத்துலையும் தாவர நிலை வளர்ச்சியை இது வந்து அடக்கிறதுனாலையும், அதாவது குறைக்கிறதுனாலையும் நம்ம வந்து மற்ற ஹார்மோனை சேஞ்ச் பண்ணக்கூடிய எந்த ஒரு பிளான்ட் க்ரோத் ரெகுலேட்டரும் பயன்படுத்துறது செடியோட வளர்ச்சியை நம்ம கணிக்க முடியாத அளவுக்கு கொண்டு போகிறதுக்கான வாய்ப்பும் இருக்குது. அதாவது நல்வாய்ப்பாகவும் அமையலாம், இல்லைன்னா தீங்காகவும் அமையலாம். எப்படின்னா அதிகமான பூக்கள் உருவாக்குறதுக்கும் வாய்ப்பு அமையலாம். ஒருவேளை அப்படி இல்லைங்கிற பட்சத்தில் மொத்தமாகவே ரிவர்ட் ஆகி அதிகமான தாவரநிலை வளர்ச்சியை மட்டுமே ஊக்குவிக்க ஆரம்பிச்சிரும். ஸோ அப்படி ஆகுறது வந்து நமக்கு நல்லது கிடையாது. ஸோ முடிஞ்ச அளவு இந்த கல்டார் பிஜிஆர் பயன்படுத்துகிற பட்சத்தில் பதினஞ்சு நாட்கள் முன்னாடியும் பதினஞ்சு நாட்களுக்கு பின்னாடியும் எந்த ஒரு பிஜிஆரும் பயன்படுத்தாமல் இருக்கிறது நல்லது. அண்ட் நெக்ஸ்ட்டாக இதோட டோசேஜ்னு பார்க்கும்போது நல்லா ஆரோக்கியமாக வளர்ந்த ஒரு வருட மல்லிகை செடிக்கு இதை பயன்படுத்துகிற பட்சத்தில் ஒரு செடிக்கு ஒரு எம்எல்லேருந்து ஒன்றே கால் எம்எல் நம்ம பயன்படுத்தலாம். அதுக்கு மிஞ்சக்கூடாது. அதே நேரத்தில் செடி வந்து நல்லா ஆரோக்கியமாக இருக்கணும். அண்ட் நெக்ஸ்ட்டாக இரண்டு வருட மல்லிகை செடியாக இருந்துச்சுன்னா ஒன்றே கால் எம்எல்லேருந்து ஒன்றரை எம்எல் ஒரு மல்லிகை செடிக்கு பயன்படுத்தலாம். இதுவே மூன்று வருட மல்லிகை செடியாக இருந்துச்சுன்னா ஒன்றரை எம்எல்லேருந்து ஒன்றே முக்கால் எம்எல் வரை பயன்படுத்தலாம். இதுவே மூன்று வருடத்துக்கு மேலே இருக்கக்கூடிய எந்த ஒரு மல்லிகை செடியாக இருந்தாலும் சரி, அதாவது நான்கு வருட மல்லிகை செடியாக இருந்தாலும் சரி, ஐந்து வருடமாக இருந்தாலும் சரி, ஏழு எட்டு அந்த மாதிரி எத்தனை வருட மல்லிகை செடியாக இருந்தாலும் சரி, அதுக்கு வந்து நம்ம ஒன்றே முக்கால் எம்எல்லேருந்து ரெண்டு எம்எல் வரை பயன்படுத்தலாம். இதுக்கு மிஞ்சவே கூடாது. நம்ம சொல்லியிருக்கிற டோசேஜை தான் சொல்லியிருக்கக்கூடிய வயது இருக்கக்கூடிய மல்லிகை செடிக்கு பயன்படுத்தணும். அண்ட் இதை வந்து நம்ம எப்படி பயன்படுத்தணும் அப்படின்னு பார்க்கும்போது நம்ம இந்த மாதிரி தண்ணி விடக்கூடிய நிலையில் அதில் வந்து நம்ம இந்த மாதிரி கரைச்சி விட்டுறணும். அண்ட் இந்த மாதிரி நம்ம கரைச்சி விட்டதுக்கு பிறகு அது வந்து நல்லா கரையலை, பேக்லோபியூட்ரசால்னு சொல்லக்கூடிய இந்த கல்டார் மருந்து வந்து சரியாக கரையலை அப்படின்னா இந்த மாதிரி அங்கங்கே வெள்ளை வெள்ளை நிறமாக அங்கங்கே திட்டு திட்டாக அப்படியே மண்ணில் போய் ஃபார்ம் ஆயிரும். இது வந்து நம்ம கரைச்சி விடணும்.
நம்ம இந்த மாதிரி ஊற்றி விட்டதுனால இது வந்து கரையாமல் இருக்குது. இதுவே இந்த மாதிரி நம்ம ஊற்றி விடாமல் தனியாக தண்ணியில் பேக்லோபுட்ரஸாலை வந்து நம்ம கரைச்சி பயன்படுத்துகிற பட்சத்தில் அது வந்து நல்லாவே கரைஞ்சி ஒரு சொல்யூஷனாகவே ஆயிரும். அது வந்து நம்ம எப்படி பண்ணலாம் அப்படின்னா, ஒரு செடிக்கு அரை லிட்ரு சொல்யூஷன் வந்து செடியை சுற்றி ஊற்றுறதுக்கு தேவைப்படுது அப்படிங்கிற பட்சத்தில் நம்ம ஒரு அஞ்சு லிட்ரு தண்ணியில் கலக்கிறோம் அப்படின்னா பத்து செடிக்கு பயன்படுத்தலாம். அப்போ நம்ம எவ்வளோ அளவு மருந்து கலக்கணும் அப்படின்னா, ஒரு செடிக்கு ஒன்றே கால் எம்எல் தேவைப்படுது அப்படிங்கிற பட்சத்தில் பன்னெண்டு எம்எல் கலந்து ஒரு செடிக்கு அரை லிட்டர் செடியை சுற்றி நம்ம ஊற்றி விடணும். நம்ம மிக்ஸ் பண்ண அந்த சொல்யூஷனை அப்படி ஊற்றி விட்டு உடனே தண்ணி விடணும். அப்படி இல்லைன்னா தண்ணி விடும்போது அரை லிட்ரு செடியை சுற்றி ஊற்றி விடணும். ஸோ இப்படி நம்ம கொடுக்குறது இன்னுமே பெஸ்ட்டு. எதனாலனா திட்டு திட்டாக அந்த கல்டார் மருந்தை வந்து மண்ணில் படியாத அளவுக்கு நம்ம வந்து கரைச்சி விட்டுறலாம். இன்னொன்று, இந்த கல்டார் மருந்தை ஒரு முறை பயன்படுத்தினதுக்கு பிறகு நம்ம பதினஞ்சு நாட்கள்லேயோ ஒரு மாதத்துலேயோ இரண்டு மாதத்துலேயோ திருப்பி பயன்படுத்தக்கூடாது. இது வந்து மற்ற பிளான்ட் க்ரோத் ரெகுலேட்டர் மாதிரி கிடையாது. இதோட தன்மை வந்து மண்ணில் ரொம்ப நாட்களுக்கு இருக்கும். அதாவது குறைஞ்சது மூன்று மாதத்திற்கு இதோட எஃபெக்ட் வந்து பீக்கில் இருக்குன்னா பார்த்துக்கோங்க, அந்த அளவுக்கு இதோட ரிசல்ட் வந்து பயிரில் தென்படும். அண்ட் மண்ணிலையும் இந்த மருந்தோட எஃபெக்ட் வந்து அவ்வளோ சீக்கிரம் போகாது. குறைஞ்சது நம்ம சொல்கிறது தான் மூணு மாதம். இதே மேக்ஸிமம்னு பார்த்தா நாலுலேருந்து அஞ்சு மாதம் வரை கூட இந்த மருந்தோட எஃபெக்ட் இருக்கும். அது அந்த செடிக்கு கிடைக்கக்கூடிய உரத்தை பொறுத்து, நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி நீரை பொறுத்து, மழைக்காலம் அப்படிங்கிற அளவில் பார்க்கும்போது இது வந்து மூன்று மாதம் அப்படிங்கிறது தான் மேக்ஸிமமாக இருக்கும். எதனாலனா மழை பெஞ்சிக்கிட்டே இருக்கும்போது எல்லா இடமும் அந்த மருந்து வந்து பரவிக்கிட்டு இருக்கும். ஸோ அப்படி ஆகும்போது சுலபமாக பிளான்ட்டோட ஹார்மோன் வந்து திருப்பி ரீரைட் ஆக ஆரம்பிச்சிடும், திருப்பி மாற ஆரம்பிச்சிடும், நேச்சுரலாகவே மாறும். ஸோ எப்படி பார்த்தாலும் இந்த கல்டார் மருந்து வந்து ஒரு முறை பயன்படுத்தின பிறகு குறைஞ்சபட்சம் மூன்று மாதத்துக்கு பயன்படுத்தக்கூடாது. அதிகபட்சம் நான்கு அல்லது ஐந்து மாதம் வரை திருப்பி பயன்படுத்தக்கூடாது. அப்படி திருப்பி பயன்படுத்துறது செடியை வந்து ரொம்பவே துன்புறுத்துகிற மாதிரி, மகசூல் எடுக்கிறதுக்காக ரொம்பவே தூண்டி விடுற மாதிரி, அது வந்து செடியை நீடித்து நிலைச்சி மகசூல் கொடுக்குறதுக்கு உருவாக்காது. அதுக்கு பதிலாக செடியோட ஆயுட்காலத்தை குறைக்கும். ஸோ முடிஞ்ச அளவு ஒரு முறை பயன்படுத்தினதுக்கு பிறகு அதோட ரிசல்ட் எப்போ நல்லா குறைஞ்சி மண்ணில் அதோட தன்மை முழுசாக விலகுதோ அதற்கு பிறகு ஒரு பதினஞ்சு நாள்லேருந்து இருபது நாட்கள் நல்லா உரம் வச்சு செடியை நல்லா ஊக்குவிப்பாக வளர வச்சுட்டு அதுக்கப்புறம் பயன்படுத்துங்க. அண்ட் நம்ம வந்து எந்த ஸ்டேஜில் பயன்படுத்தணும் அப்படிங்கிறத வந்து நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம். அதில் நம்ம என்ன சொல்லியிருந்தோம் அப்படின்னா, கவாத்து செஞ்சு விடுறதுக்கு பத்து நாட்களுக்கு முன்னாடி பயன்படுத்தணும் அப்படின்னு சொல்லியிருந்தோம். அப்படி எதனால் பயன்படுத்த சொல்லியிருந்தோம் அப்படின்னா, அந்த மாதிரி நம்ம பயன்படுத்தும் போது தழுக்கக்கூடிய கொப்புகள் எல்லாமே உடனே மொட்டுகளை வைக்க ஆரம்பிக்கும். அதற்கு பிறகு செகண்ட் வெஜிடேட்டிவ் ஸ்டேஜ், இரண்டாம் கட்ட தாவரநிலை வளர்ச்சிக்கு போகும்போதும் சரி, மூன்றாம் கட்ட தாவரநிலை வளர்ச்சிக்கு போகும்போதும் சரி, துளிர் எடுக்கக்கூடிய எல்லா கொப்புகளுமே நன்றாக மொட்டு வைக்கும். இதுவே இந்த மாதிரி பூத்து, அதாவது இப்போ வந்து நமக்கு முதல் கட்ட பூக்கள் தான் பூத்துட்ருக்கு, முதல் சுற்று பூக்கள். இதுக்கு வந்து நம்ம இந்த தடவை சாயில் ட்ரென்ச்சிங் பண்ணியிருக்கோம். இதுவே இந்த மாதிரி இல்லாமல் கவாத்து செஞ்சு விடாத மல்லிகை செடிக்கு நம்ம பயன்படுத்தி துளிர்கள் கம்மியான அளவு எடுத்து அதில் பூக்கள் பெரிதளவில் வரல அப்படின்னா அதுக்கு காரணம் செடியோட நிலை தான். எதனாலனா அதிகமான கொப்புகள் தழுத்து ஒரு டைமுக்கு அப்புறம் கவாத்து செஞ்சு விடாததால் அதிக கொப்புகள் துளிர் எடுக்க முடியாத நிலையில் செடிகள் வந்து இருக்கும். அது எதனால் அப்படி ஆகும்னா உட்டி ஸ்டெம்ஸ், அதாவது கொப்புகள் எல்லாம் கட்டை கட்டையாக உருவாக ஆரம்பிச்சிருக்கும். அதாவது இளங்கொப்புகள் எல்லாமே கட்டையாக ஆரம்பிச்சிருக்கும். ஸ்டெம் வந்து ரொம்பவே தடிமனாக ஆரம்பிச்சிருக்கும். அதனால் இயற்கையாகவே அந்த மாதிரி செடிக்கு பயன்படுத்தும் போது புதிய கொப்புகள் வந்து எடுக்காது. இதுவே நம்ம இந்த மாதிரி பயன்படுத்திட்டு அதுக்கப்புறம் கவாத்து செஞ்சு விடுறோம்னாலோ இல்லைனா இந்த மாதிரி கவாத்து செஞ்சு விட்ட செடிக்கு ஒரு ஒரு மாதம் அப்படிங்கிற இடைவெளியில் நம்ம திருப்பி பயன்படுத்துகிறோம் அப்படின்னாலோ அது வந்து மகசூல் எடுக்கிறதுக்கு ரொம்பவே அருமையான வாய்ப்பாக அமையும். அதுவும் குறிப்பாக அன்சீசனல் ஈல்டு, அதாவது பூக்கள் பூக்காத காலங்களில் பூக்களை பூக்க வைக்கிறதுக்கு நல்ல வாய்ப்பாக அமையும். ஸோ ஓவராலாக பார்க்கும்போது இந்த கல்டர் பயன்படுத்துகிற மூலயமா பூக்கள் பூக்காத காலங்களில் பூக்கள் பூக்க வைக்க முடியும் அப்படிங்கிறது தான் நிஜம். அதே நேரத்தில் இதை எவ்வளோ அளவில் பயன்படுத்தணும் அப்படிங்கிறது தான் ரொம்பவே முக்கியமானது. இதை சொல்லியிருக்கக்கூடிய அளவை தாண்டி பயன்படுத்துகிற பட்சத்தில் இது வந்து மகசூல் எடுக்கிறதுக்கான வாய்ப்பு அமையாது. இன்னொன்று, செடியோட ஆயுட்காலத்தை குறைக்கும், செடியோட ஆரோக்கியத்தையும் குறைக்கும். அண்ட் அன்சீசனல் ஃப்ளவரிங், அதாவது பூக்கள் பூக்காத காலங்களில் பூக்கள் பூக்கும்போது மார்க்கெட் வேல்யூவும் அதிகமாக தான் இருக்கும். இதன் மூலயமா மல்லிகை விவசாயம் பண்ணுறவங்களுக்கு வந்து இன்னும் லாபகரமாக அமையும். ஸோ நீங்கள் மல்லிகை விவசாயம் பண்ணுறீங்க அப்படின்னா ஒரு ஒரு மல்லிகை செடியாகவோ இல்லைனா அதற்கு மேற்பட்ட வயதில் இருக்கக்கூடிய மல்லிகை செடியாகவோ இருந்துச்சு அப்படின்னா அவங்க வந்து கல்டர் பயன்படுத்தி அன்சீசனல் ஃப்ளவரிங் கொண்டு வாங்க. அப்படி கொண்டு வரது மூலயமா பூக்கள் பூக்காத காலங்களில் பூக்கள் உங்ககிட்ட கொண்டு வர முடியும். இதன் மூலயமா நீங்கள் அதிகமான லாபமும் பெற முடியும். அண்ட் நம்ம வந்து சாயில் ட்ரென்ச்சிங் கொடுக்குறதும் இதே செப்டம்பர் சிக்ஸில் தான், அதாவது பூக்கள் பறித்த அதே நாட்களில் தான் நம்ம சாயில் ட்ரென்ச்சிங் கொடுக்குறோம். அண்ட் இதில் இன்னொரு குறிப்பிட வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, நம்ம சாயில் ட்ரென்ச்சிங் கொடுத்ததுக்கு பிறகு இதோட ரிசல்ட் எப்படி இருக்குங்கிறதையும் நம்ம அப்கமிங் டேஸில் வீடியோஸாக பப்ளிஷ் பண்ணுறோம். அண்ட் அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ வந்து நோட்ஸாவோ ஏதாவது எடுத்து வச்சுக்கிறது நல்லது. எதனாலனா நம்ம சேனல் வந்து மெம்பர்ஷிப் எனேபிள் ஆனதுக்கு பிறகு இது வந்து மெம்பர்ஸ் ஒன்லி வீடியோவாக மாற்றப்படும். ஸோ அது வரை இது வந்து பப்ளிக்காக தான் இருக்கும், பார்க்குறவங்க பார்த்துக்கலாம். இன்கேஸ் உங்களுக்கு தெரிஞ்ச மளிகை விவசாயிகள் யாராவது இருந்தாங்கன்னா அவங்களுக்கு இந்த வீடியோ வந்து அதுக்கு முன்னாடி ஷேர் பண்ணி விடுங்க, அவங்க வந்து ஃப்ரீயாகவே பார்த்துக்கலாம். மெம்பர்ஷிப் எனேபிள் ஆனதுக்கு பிறகு இது வந்து மெம்பர்ஸ் ஒன்லி வீடியோவாக மாற்றப்படும். அண்ட் இந்த வீடியோவில் ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் இந்த மாதிரி நம்ம பப்ளிஷ் பண்ணுற மல்லிகை விவசாயம் எல்லா வீடியோஸையும் தொடர்ந்து பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் கூடிய நோட்டிஃபிகேஷன் ஐக்கானை கிளிக் செஞ்சு ஆல்னு கொடுத்துங்க. அப்போ தான் நம்ம போடுற எல்லா வீடியோவும் உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும்.